Welcome to Mehars Kitchen. இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Welcome to Mehars Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சம்மருக்கு ரொம்பவே ரிஃப்ரெஷிங்கான ட்ரிங்க் கிர்ணி பழம் juice ரொம்ப டேஸ்டியாக அதே சமயத்தில் பர்ஃபெக்டாக எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் கிர்ணி பழம் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்கின் ரிமூவ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஃபைவ் டேபிள் ஸ்பூன்ஸ் சுகர் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகரும் கிர்ணி பழமும் கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் டூ ஃபிஃப்டி எம்எல் மில்க் எடுத்திருக்கேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போது இந்த கிர்ணி இந்த சுகர் கலந்த கிர்ணி பழத்தையும் இந்த பாலையும் நம்ம ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம juice பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் இதை மட்டும் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை மாற்றிடலாம். இந்த பவுலில் மாற்றிட்டு இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லையா பால், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு மறுபடியும் இதை ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக போடாதீங்க, மிக்ஸி ஓவர்ஃப்ளோ ஆகிடும். இதை பாதி பாதியாக போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கிர்ணி பழம் juice ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்கள் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் mehars kitchen சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.